குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
கரூர் விஜய் பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் பலியானது தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் தமிழக அரசு அமைத்த ஒருநபர் ஆணையம் விசாரித்து வருகிறது. இச்சூழலில் கட்சிகள் ரோட் ஷோ நடத்த வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க கோரி வழக்கு தொடரப்பட்டது. இதை விசாரித்த சென்னை ஹைகோர்ட் கரூர் சம்பவம் பற்றி விசாரணை நடத்த வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் எஸ்ஐடி எனப்படும் சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து உத்தரவிட்டது. ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையிலான குழு இன்று விசாரணையை தொடங்கியது. கரூர் வேலுசாமிபுரத்தில் நெரிசல் சம்பவம் நடந்த இடத்தில் ஆய்வு செய்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் மாண்புமிகு உயர்நீதிமன்ற
கீழே இறக்கு கொஞ்சம், கார்த்தி, கீழே இறக்கு, இறக்கு கார்த்தி, கீழே இறக்கு.
மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின்படி இந்த எஸ்ஐடி போடப்பட்டது.
கார்த்தி கீழே இருக்கு கார்த்தி. அப்புறம் நான் தூக்கி
அது தொடர்ச்சியா இன்னைக்கு தான் முதல் நாள் நாங்கள் விசாரணை ஃபார்முலா தொடங்கியிருக்கோம், ஆரம்பிச்சிருக்கோம். அதனால இப்போதைக்கு இந்த கேஸை நாங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணதுனால, தொடங்குறதுனால விசாரணை இப்போதைக்கு ஃபர்தர் டீட்டெயில் இப்போதைக்கு ஒன்றும் ஷேர் பண்ண முடியாது, சொல்ல முடியாது. இப்போதான் இன்வெஸ்டிகேஷனை இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸ்பாட் ஃபர்ஸ்ட் டே விசிட் பண்ணியிருக்கோம், ஆரம்பிச்சிருக்கோம். நன்றி.
சார், நிறைய சார் நிறைய கேசஸ் நிறைய கேசஸ் பார்த்திருக்கீங்க.
எங்க டீம்ல என்ன தவிர எங்க டீம்ல என்ன தவிர ரெண்டு எஸ்பிஸ் இருக்காங்க, ஒரு அடிஷ்னல் எஸ்பி இருக்காரு, ரெண்டு டிஎஸ்பிஸ் இருக்காங்க, ஆஹ் அஞ்சு இன்ஸ்பெக்டர்ஸ் இருக்காங்க. நன்றி, வணக்கம்.
இந்த விசாரணை எவ்வளவு நாள் சார்? நிறைய கேசஸ் நீங்க டீல் பண்ணுங்க.
சொன்னல, இப்போதைக்கு நான் நான் நானே உங்களை சொல்லிட்டேன், இதுக்கு மேல ஒன்றும் சொல்ல முடியாது.
இதுல பிரிலிமினரியா என்ன தகவல் சார்?
நன்றி.
சிறப்பு புலனாய்வு குழுவினர் விசாரணை முடித்து அறிக்கையை ஹைகோர்ட்டில் சமர்ப்பிப்பார்கள். அதன் பிறகு இந்த வழக்கில் கோர்ட்டு முக்கிய உத்தரவுகள் பிறப்பிக்க வாய்ப்புள்ளது.